இன்றைக்கி நம்ம செஞ்ச சால மீன் குழம்ப நம்மளே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அந்த வாழையில தண்ணியை தெளிச்சுக்குவோம். அப்படியே இந்த சோறை அப்படியே தட்டிடுவோம். சோறு போட்டாச்சு. அடுத்து பொரிச்ச மீன். இப்போ நம்ம ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த சால மீன் தான். அப்படியே மாங்காவோட அப்படி அப்படியே ஊற்றிட்டு
மூணு சட்டி தள்ளி வை.
அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. எவ்வளோ தான் நம்ம தென் மாவட்ட மக்களுக்கு தெரியும். இந்த நூறுரூவாய்க்கு சால மீன் வாங்கி பொரிச்சதையும் சரி, கொஞ்சம் பொரிச்சது அப்படியே அந்த குழம்பு மீன் அந்த குழம்போடு சேர்த்து ஒரு வாய். கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த சுவையும் சரி எதுவும் கிடைக்காது. சால மீன் சால மீன் தான். மீன் குழம்பு மட்டும் எவ்வளோ வாட்டி எவ்வளோ சோறு வச்சாலும் காணாது.
ஒரு மீனை வாரம்
பாருங்க, முள்ளோடே சாப்பிட்லாம். பாருங்க, மாங்காய் அழகாக குழஞ்சி சூப்பராக இருக்குது.
சால மீனில் ஒமேகா த்ரீ ஆன்டி ஆக்சைடு இருக்கிறதுனால நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை டெஃபினட்டாக நீங்கள் சாப்பிட்லாங்க. சால மீன் சாப்பிட ரேட்டும் கம்மி, அதை மாதிரி உடலுக்கு ஆரோக்கியம், அதை விட சிறந்த மருந்து எதுவுமே இல்லைங்க.
சுட சுட சாப்பிட்றதுக்கு பக்காவாக இருக்குது. இதே மாதிரி மீன் குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த சூப்பரான டேஸ்ட்டில் நீங்களும் உங்கள் வீட்டிலே பண்ணலாம். இதே மாதிரி மறக்காமல் நம்மளோட Kallidai's Kitchen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த குக்கிங் வீடியோவை நம்மளோட சேனலை நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு பிரியமான டிஷ் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். அதையும் நம்ம டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி காட்டுறோம். மறக்காமல் Kallidai's Kitchen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சால மீனுக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.